வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சூரியன் எந்திரிச்சிட்டான்.
வடாவா படா
எந்திரிச்சிட்டானது தப்பாடா?
வடா படா டாடா
அவ்வளோதாங்க நம்மளுக்கு மரியாதை இந்த வீட்டில், அவ்வளோதான்.
டாடா
ஆ தலைக்காணியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நான் கடைக்கு போகிறேன். ஆ குட் மார்னிங் சொல்லிட்டியா? வணக்கம் சொல்லுங்க.
ஒன்னுமான்.
சரி பாயிடு பாயிடு, நீ எப்படி பாயிடுன்னு பார்க்குறேன். அவன் வேலையை மேக்ஸிமம் அவன் பார்த்துப்பாங்க. பாய் தலைன்னா அடுக்கி வச்சிருவான், எட்டு மேலே மட்டும்தான் வைக்கணும். என்ன பண்ணுறதுங்க, கடவுள் இந்த மாதிரி படைச்சிட்டான். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இந்த மாதிரி.
ஏய்
இல்லை இல்லை இல்லை
முண்ட பாத்து கத்தக்காய். ஏய்
வேணாம் வேணாம் வேணாம், மாவீரன் எந்திரிச்சிருவான். உன் ஃபோன் மூணா வேணாம் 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 வேணாம்.
ஏய் ஏய்
சரி என்னென்ன ஒன்று சொல்லிட்டு வாங்கி வந்துடுறேன்.
பாட்டு வந்துட்டா.
பாட்டு வந்துச்சு. வேர்க்கடலை,
ஆ கல்ல
காஞ்சி திராட்சை, அப்புறம் மாத்திரையா, மாத்திரை மாத்திரை சிகப்பு மாத்திரை சூரி வாங்கிட்டு வரணும்.
செடுறது படுறப்பு மதிய.
போய் வந்துடுறேன். தக்காளி வாங்க, நிறைய வாங்க வேண்டியது இருக்குது, போயிட்டு வந்துடலாம். இருக்கு இப்போ தான் கொஞ்சம் வெயிலே வர ஆரம்பிச்சிருக்கு, ரெண்டு நாள் கழிச்சு. எப்போ மழை எப்போ பெஞ்சுது? நைட்டு பெஞ்சா காலைல பெஞ்சுதா மழை? நைட்டு பெஞ்சா காலைல பெஞ்சிருக்கா? இவ்வளோ தண்ணியாக இருக்குது, அதான் பார்த்துங்க. பச்சை கலர் பச்சை கலரு பால் ஒன்று ஏற்கனவே ஒன்று இருக்குது, பச்சை கலரு. நூறு வேர்க்கடலை இருக்கா? நூறு வேர்க்கடலை. காஞ்ச திராட்சை ஒரு நூறு காஞ்ச திராட்சை. அந்த சோப்பு, அந்த பவர் சோப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு மூணு கொடுங்க. வெயில் இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து சுரீர்னு அடிக்குது. சரியான வெயில் இருக்குமா, மறுபடியும் மழை இருக்குமான்னு தெரில. குட் மார்னிங்மா, டீ சாப்பிட்டீங்களா? இங்கே வாங்க. வரம்மா. காஞ்ச திராட்சை இந்த கடையில் அஞ்சு ரூபா பாக்கெட் இருக்கான். அஞ்சு ரூபா பாக்கெட்னா அது பிச்சு எடுக்கிறப்ப அதில் ஸ்டாப்லர் பின்னு இருக்கும். வாயில் கீழே போயிடுச்சுன்னா வம்பு. அவன் வாழைப்பழமே சரியாக சாப்பிட தெரியாது உனக்கு. இன்னும் கடைக்கு போன மாத்திரை கேட்டானே, சிகப்பு மாத்திரை இருக்கு. இன்னைக்கு ஒரே கஜ கஜ கஜன்னு அடிச்சு நம்ம ரோடு இங்கே. ரைட், ஓகே. என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வணக்கம் தம்பி, யாரா எவ்வளோப்பா இன்னைக்கு? முந்நூறுரூவாவா? ஒரு அரை கிலோ கொடுத்துருப்பா.
சொரா இருக்குது. சொரா எவ்வளோ?
முந்நூறுவா த்ரீ ஹண்ட்ரட் தான்.
Right okay. ஏறா மட்டும். ஆ ரைட் ஓகே. அரை கிலோ ஏறா உரிச்சு வைங்க, கடைக்கு போட்டு வந்துடுறேன். ஒரு கடைக்காக போகிறதுல போதும் போதும் ஆகிடும். மெடிக்கல் ஷாப். ம் இங்கே ஜிங்கோ விட்டு தம்பிக்கு எல்லாத்தையும் கேட்டுனே இருப்பான். குட் மார்னிங் பா. ஜிங்கா விட்டு இருக்கா? ஜிங்கா விட்டு ஒரு ஒரு ஷீட் கொடுங்க. ஆ
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், நான் இங்கேருந்து கொடுக்குறேன்.
இதுதான் போடுவான் டெய்லி. இது எவ்வளோ இது?
One ten.
ஆ okay. உரிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். தம்பி ரெடி ஆகிடுச்சா? உரிச்சாச்சா? உரிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி ஓகே. ரேட்டு இன்னைக்கு வஞ்சிரம் ஒரு கிலோ அறநூறுவா.
சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆறுநூறுபா.
சண்டே உன் கடை கிட்ட கூட வர முடியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. உன் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பா, நான் அங்கேருந்து சொல்லி நான் கட் பண்ணி வச்சிடலாம்.
Seven two double nine.
ஒரு நிமிஷம் எழுதிக்கிறேன். தக்காளி எவ்வளோம்மா? ஆ அறுபது ரூபா. Right okay. ரெண்டு தக்காளி எது இருந்தாலும் அறுபது ரூபா. Right okay. சரி தக்காளி வாங்கி போயிடலாம். சரிக்கா நூறு தாங்க பையன், அவ்வளோதான். எவ்வளோ நூறு? ஃபார்ட்டி. ஆ கொடுங்க. காஞ்சி திராட்சை நூறு கிராம் நாற்பது ரூபா. கம்ஃபர்ட்டு இருக்கா? அது ஒன்று கொடுங்க. அப்படின்னா பாக்ஸ் சின்னது. ஆ அதான். எவ்வளோ அது?
ஐம்பத்தி ஏழு ரூபா.
நாற்பது ஒரு எவ்வளோ ஆச்சு?
நாற்பது ஒரு ஐம்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஏழு ரூபா.
ஓகேங்களா? சில்லறை இல்லையா? மூணு ரூபாவா? ரைட் ஓகே.
இது த்ரீ ருபீஸ்.
சரி ஓகே. வந்துச்சா? வேர்க்கடலை, காஞ்ச திராட்சை. ஓகே. நான் நான் போகிறேன், பாத்ரூம் போ, டைம் ஆகுது. பாத்ரூம் போ, ஏற்கனவே ஒரு தண்ணி சூடாயிடுச்சு. நான் போட்டு வைக்கிறேன், நீ பாத்ரூம் போ, டைம் ஆயிடுச்சு. போ போ பாத்ரூம் போ. இப்போ சாப்பிட போறியா? குளிச்சு வந்து சாப்பிடலாம், டைம் ஆகிடுச்சு. போ. இப்போ பிரித்து நான் போகிறேன், எல்லாத்தையும் நான் பிரித்து போகிறேன். போ சூரி. தண்ணி நான் இப்போ கடைக்கு போயிட்டு வந்து அரை மணி நேரம் இருக்கும். ஆன் பண்ணிட்டு போனேன் கரெக்டாக முப்பது நிமிஷம் வச்சிருந்தோ ஆஃப் ஆகிடுச்சு. மறுபடியும் முப்பது நிமிஷம் வைப்பேன் நான். பாத்ரூம் போ சூரி. முப்பத்தொரு நிமிஷம் இது அதுக்குள்ளே போவானா இவன்? சூரி ஏற்கனவே காலைல ஒரு தண்ணி ஊற்றிட்டேன் முப்பது நிமிஷம். அப்புறம் இன்னொரு முப்பது நிமிஷம் ஊற்றினேன். இப்போ முப்பது நிமிஷம் வச்சுருக்கேன். இவன் போதும் முப்பது நிமிஷம் பார்க்கலாம். பார்த்து பார்த்து கால் வலிக்குதா?
தப்பு தப்பு
ஒட்டுதா? மழை காலம் இல்லை, என்ன பண்ணுறது? கஷ்டமாக இருக்குது. உன்னை பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரில.
தப்பு தப்பு பாபு.
ஆ ச பார்த்து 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 சில நேரத்தில் அவனும் நவுந்து போக முடியாது. இந்த தரை வந்து ஈரமாயிடுது இல்லையா மழை காலத்தில். சரி நான் இழுத்துன்னு போட்டான் உன்ன என்ன பண்ணுறதுங்க?
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தினில் நிலைத்தேன், உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே.
பாப்பா பாட்டு
ஏதோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது, கண்ணே கலைமானே கண்ணின் மணி என கண்டேன் உன்னை நான். என்ன டான்ஸ் ஆடுறியா?
கமல் பாட்டு.
கமல் பாட்டா? எனக்கு தெரியும், நான் ரஜினி பாட்டை நினச்சிட்டு இருக்கேன். சரி பார்த்து போ, டைம் ஆகுது டைம் ஆகுது.
மான
குளிக்க போகிறேன் சொல்லிட்டு போ.
பாத்ரூம் கொல்லி பாத்ரூம் கொல்லிந்து இஞ்சி இட்டி.
ஆ ஆ சரி, ஓகே, பாய் பாய் பாய்.
பாய்.
பாபானான்னு சொல்லேன், பாபானா சொல்லேன்.
ஏட்டு படா வடா வடா படா டாடா.
ஏய் எவ்வளோ மரியாதை பாருங்கள். சரி சரி, பார்த்துருவோம் பார்த்துருவோம் பார்த்துருவோம். சார் வந்திருக்கார் நம்ம படம் பார்க்கறதுக்கு, பிதா படத்துக்கு டைரக்டர் சுகனுடைய நண்பர். Thank you நண்பர்.
ஓகே ஓகே சார் நடிச்சிருக்காரு, பெரிய நடிகராக வரணும், அவருக்கு என் வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
Okay.
அம்மா, ஏன்னா கேர்ள்ஸ் என்ன இருக்காங்க? ஒருத்தவங்க வர சொல்லுங்க. சோகமாக இருக்க சொல்லுங்க. அம்மா, ஃபேஸ் சோகமாக வச்சுக்கோமா. வணக்கம். இந்த விதை ஃபவுண்டேஷனில் பிளட் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எவ்வளோ உதவி எல்லாருக்கும் பண்ணியிருப்போம், அன்னதானம் பண்ணியிருப்போம், கோயில் உண்டியல்ல காசு போட்டிருப்போம். அதெல்லாம் எல்லாருக்கும் சேர்ந்தே எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பிளட் கொடுக்கறதால ஒரு கேன்சர் பேஷண்ட் குழந்தைங்களுக்கு பிளட்டு ப்ளீடிங் டிசார்டர் குழந்தைங்களுக்கெல்லாம் தேவைப்படுது. கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, thank you. I am look like T R. ஒரு டைலாக் ஒன்றா பேசுகிறேன். ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி, நனையிறதுன்னு தெரியாது, காயறதுன்னு தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேல பட்ட குடம் மாதிரி, தச்சாலும் தெரியும் பொட்டு போட்ட குடம். அக்கா டண்டன் அக்கா ஏ டனக்கு அக்கா வரந்தா வரந்தா. Thank you.
Great, super.
ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுக்க முடியும். சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. நம்மளால அது பண்ணுவோம், ஓகேங்களா?
Thank you, sir. Thank you, sir. Thank you.